Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலையெழுத்து மாறுங்க. அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோல எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால கும்ப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் உங்க வாழ்க்கையில இந்த நாட்களில் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், சப்தமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதத்தில் கும்பராசினியர்களுக்கு இப்படி தாங்க அமைந்திருக்கு. ஸோ கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல கும்ப ராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் மற்றும் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கும்ப ராசி நேயர்கள் அடுத்தவர்களுக்கு ஆலோசனைகளை அதிக வழங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கும்ப ராசி நேயர்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில ஆலோசனை சொல்வதில் அதிக ஆர்வம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே கைக்கூடி வரலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு போகும்னு நினைக்கும் போது நீங்க ஒரு புதிய முயற்சியை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அப்படி செய்யும் போது கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் நல்ல லாபம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் கும்ப ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது.
இதனால கும்பராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க எதை பேசினாலும் மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். இதனால உங்களுக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கும்பராசினியர்கள் கவனத்துடன் பேசுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். வழக்கத்தை விட இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு செலவு கண்டிப்பா அதிகரிக்கும். செலவு செய்யும் முன்பு பார்த்தீங்கன்னா தகுந்த ஆலோசனை உங்களுக்கு அவசியமாக தேவைப்படலாம். அதாவது உங்க வீட்டிற்கு தேவையான பொருள், அதாவது உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் போது கொஞ்சம் பார்த்து செலவு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா நீங்க ஆடம்பரமா செலவு செய்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் பண ரீதியான சில கஷ்டங்கள் உங்களுக்கு வரலாம். பண ரீதியான எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் போட்டு நீங்க செலவு பண்ணுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல இந்த மாதிரி நீங்க செலவு செய்யும் போது உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகாது. இதனால நீங்க ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் வாழலாம். அதனால கும்பராசினியர்கள் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அடுத்ததாக கும்பராசி நேயர்களுடைய குடும்பத்தில் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை அனைத்துமே இந்த நாட்களில் நீங்களாம். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் கண்டிப்பா உங்க குடும்பத்திற்கு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை எப்பாடு பட்டாது காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கும்ப ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நேரிடலாம். இதனால நீங்க எந்தவித கவலையும் இல்லாமல் உங்களுடைய வேலையை பார்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு இந்த காலகட்டத்தில் நீங்கி உற்சாகமான செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி மனக்கசப்புகள் நீங்கி நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை இந்த காலகட்டத்தில் நீங்களாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமும் விருந்தினர் வருகையாலும் உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதே போல கும்ப ராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரம் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வர வேண்டிய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் தாமதமாக வந்து சேரலாம். அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அலைச்சல், கூடுதல் செலவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிகழலாம். வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையலாம். இதனால கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்க தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
இதனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். எந்த அளவுக்கு கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக கவனமா செயல்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்ப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு முன்பின் யோசிக்காமல் பேசுவதை ஃபர்ஸ்ட் நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க பேசுறதுனால உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் பிரச்சனை ஏற்படலாம். இதெல்லாம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பேசும்போது யோசித்து அதே மாதிரி நீங்க பேசுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பெண்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் செலவுகள் அதிகரிக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது கல்வியில் வெற்றி பெற கூடுதல் உங்களுக்கு கவனம் செலுத்தி படிப்பது நல்லதுங்க. வீண் அலைச்சல் இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு உண்டாகலாம். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுவது உங்களுக்கு ஒரு வகையில நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அதிக கவனம் கண்டிப்பா தேவைப்படும். அதே போல கும்ப ராசி நேயர்கள் எதிர்பாலினத்தருடன் பழகும் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லதுங்க. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அதிக கவனமாக இருப்பது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் துறையில இருப்பவர்களுக்கு எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி கிடைக்கலாம். சில காரியங்களில் தாமதமான வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய விடாமுயற்சினால உங்களுக்கு நல்ல வெற்றி கண்டிப்பா உங்க வாழ்க்கையை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடன் பழகும் நண்பர்களை எடை போடவே இந்த காலகட்டத்தில் முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு என்ன பலன் இந்த மார்கழி மாதத்தில் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவனை மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாகும். அதே போல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு துன்பங்களை போக்குங்க.
இதனால கும்பராசி நேயர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி பிரதோஷ நாட்களில் கும்பராசி நேயர்கள் கண்டிப்பா சிவ பெருமானை மனதார நினைத்து முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய கஷ்டங்களை கூறி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதனால தீர்வு கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்தில் ஒரு முறை செய்தாலே இதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கும்பராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கும்பராசினியர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.